உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நட்சத்திர சாஸ்திரப்படி கவனிக்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு எந்த தெய்வத்தினுடைய வழிபாடு சொந்த வாழ்க்கையில வந்து நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்கலாம். பொதுவாகவே கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில அவருடைய நேர்த்தியான உழைப்பிற்கு கீர்த்தி என்ற புகழ் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த கிருத்திகை அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமாகவே அமையுது. கிருத்திகை அப்படிங்கிறது ஆணா இருந்துன்னு வைங்களே, பெண்கள் மூலமாக பெருவாரியான நன்மைகளை சந்திக்கும். அதுவே கிருத்திகை வந்து பெண்ணா இருந்துன்னு வைங்களே, ஆண்கள் மூலமாக, அதாவது அமையக்கூடிய கணவர் அல்லது ஏற்கனவே அமைஞ்ச வந்து அப்பா சம்பந்தப்பட்ட வகையில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு உறுதுணையாக நல்ல ஆண்மகன் அமையக்கூடிய நல்ல நல்ல சூழலை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கிருத்திகை அப்படிங்கிறதுல வந்து சாஸ்திரப்படி சொல்லப்பட்டுள்ள உண்மையா இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி கிருத்திகையில பிறந்த நீங்க பொதுவாகவே முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். கிருத்திகையில பிறந்த நீங்க முருகப்பெருமானுடைய முகம் பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்துல நல்ல தடம் கிடைக்கக்கூடிய, நல்ல வழி கிடைக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை சொல்லுவாங்க இல்லையா? மலை போன்ற துன்பங்கள் பனி போல நீங்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரன் என்று சொல்லக்கூடிய மலை மீது இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை கிருத்திகையில பிறந்த நீங்க வழிபாடு வச்சுக்கும் பொழுது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தகுதி கந்த பெருமானுக்கு மிகுதியாக இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் கிருத்திகையில பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய கீர்த்திகளை கொடுக்கக்கூடிய, வருமானம் மட்டுமல்லாது வருமானத்தோடு வெகுமானத்தை கொடுக்கக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய பெருவாரியான சொந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடிய, அடுத்தவங்க பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அகில உலகத்துல ஓரளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மகா பாக்கியத்தை அருளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அல்லது வியாழக்கிழமை நாட்கள்ல வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. என்ன கிருத்திகையில் பிறந்த நீங்கள் வெறுமனே முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டோம், வெறுமனே முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணணும், வெறுமனே முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு அந்த முருகப்பெருமானுடைய சன்னதியிலிருந்து உங்களுடைய வீட்டுக்கு வருவதற்குள்ள வழியில் பார்க்கக்கூடிய யானை இருக்கும் இல்லையா, அந்த யானைகளுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுப்பது மிக மிக அம்சமாக வந்துட்டு இருக்குது. ஒரு யானையுடைய வயிறு நிறையிற அளவுக்கு நம்ம தானம் பண்ண முடியாது, ஆகாரம் கொடுக்க முடியாது. இருந்தாலும் உங்களால் முயன்ற, அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடிந்ததோ அந்த தானம், அதாவது வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், கரும்பு வாங்கி கொடுக்கலாம். எல்லா நேரமும் கரும்பு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கலாம். தகுதி இருந்தால் இன்னும் அதிகபட்சமான வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். யானை சம்மந்தப்பட்ட அந்த அமைப்புக்கு வெறுமனே காசு மட்டும் போடாமல் அந்த காசோடு சேர்ந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வயிற்றுக்குண்டான ஆகாரம் கொடுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் சேதாரம் இல்லாத நன்மைகளை ஆதாரமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரியான முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான யானை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆகாரம் கொடுப்பது, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய மனசுல வம்சாவளி தெய்வமா விளங்கக்கூடிய குலதெய்வத்தை வந்து நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மட்டுமல்ல உங்களுடைய மொத்த குடும்பமே நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சந்திக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதியாக இருந்துட்டு இருக்குது. ஆக எந்த தெய்வத்தை வழிபட்டும் சொந்த வாழ்க்கையில நல்லது நடக்கல அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்கு கண்டிப்பாக கந்த பெருமானுடைய அருளால இந்த உலகத்துல வந்து, அதாவது எந்த ஒரு விஷயமே நடக்கலை அப்படின்னு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியக்குறியாக அற்புதமான மிகப்பெரிய நன்மைகளை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய வழிபாடு முருகப்பெருமானுடைய வழிபாடு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Doctor K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.